வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் மூலிமா எப்படி நம்ம weightloss பண்ணலாம். இதுக்கு பெரிய டயட் பிளான் பண்ணணும், சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம அன்றாட லைஃப்பில் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் மூலிமா எப்படி weightloss பண்ணலாம், சின்ன சின்ன மாற்றங்கள் மூலிமா ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு டூ கேஜி த்ரீ கேஜி எப்படி weightloss பண்ணலாம் அப்படின்றத என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து அதை ட்ரை பண்ணி வெயிட் குறைஞ்சி அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு எடை குறைப்பில் வந்து நம்ம பண்ணக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மார்னிங் ஹாட் வாட்டர். நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்றீங்க அப்படின்றது ரெண்டாவது விஷயம். காலைல எந்திரிச்சோந்தி இப்போ நம்ம டீயோ காஃபியோ எந்த அளவுக்கு சூட்டாக நம்மளால் குடிக்க முடியுமோ அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் குடிங்க. இது வந்து உங்களோட உடம்புல இருக்க எக்ஸ்ட்ராவாக இருக்க கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ட்ரிங்க். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஆம்லா ஜூஸு ஸோ அந்த மாதிரி நிறைய குடிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லாமல் ப்ளைனாக தண்ணியை வந்து ஹீட் பண்ணி குடிங்க. அண்ட் செகண்ட் விஷயம் ஏர்லி டின்னர். ஸோ இப்போது நீங்கள் என்னென்னா, இப்போ க ஈவினிங் செவன் ஓ கிளாக்கில் மினிமம் செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து நைட் வந்து உங்களோட டின்னரை வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ செவன் தேர்ட்டிலேருந்து அடுத்த நாள் இப்போ நைன் ஓ கிளாக் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வரைக்கும் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதாக இருக்கணும், இடையில வந்து ஃப்ரீ டைமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து நல்லா weightloss ஆகும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டயட் பிளானில் vegetable fruits first vegetables, fruits, பொரியல், ப்ரோட்டீன் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சைடிஷ் மாதிரி வந்து உங்களோட மீலுக்கு சாப்பிடுங்க. ஒரு ஹண்ட்ரட் கிராம் ரைஸ் அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் வந்து உங்களோட விட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதிகப்படுத்தும். ஸோ that உங்களுக்கு ஹேர் ஃபால், ஸ்கின்னு அந்த மாதிரிலாம் க்ளோ ஆகும். அண்ட் செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க, ஃபோர்த் விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் சுகர். ஒயிட் சுகருக்கு வந்து குட் பாய் சொல்லிவிடுங்க. ஸோ கண்டிப்பாக ஒயிட் சுகர் வந்து உங்களோட கேலரிஸை வந்து அதிகப்படுத்தும். அண்ட் அதே மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும் அப்படின்னா நம்ம நிறைய படிச்சுட்டே இருக்கோம். ஸோ ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் தேன், அதுக்கப்புறம் வந்து வெல்லம் அந்த மாதிரி கூட நீங்கள் பவுடர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஒரு இருக்கும். அண்ட் ஃபிஃப்த்து விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய பெரிய விஷயம், நம்ம எல்லாமே ட்ரை பண்ணுவோம், ஆனால் நம்மள்ட்ட ஒரு கண்டினியூட்டி இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் கேஜினா ஃபைவ் கேஜி பண்ணணும், அது வரைக்கும் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அதுதான் வந்து உங்களை வந்து பூஸ்டப் பண்ணும். நம்ம நிறைய பேர் ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, ஒரு ரெண்டு நாள் ட்ரை பண்ணுவீங்க, மூணு நாள் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ டக்குன்னு வந்து கிவ் அப் பண்ணிடுவோம். ஸோ அதுதான் நம்ம பண்ணுற பெரும்பாலான பேர் பண்ணுற மிஸ்டேக். நானுமே அப்படி தான். ஸோ இப்போ நம்ம டென் கேஜி, இப்போ ஒரு சிக்ஸ்டி கேஜி இருக்கோம் அப்படின்னா ஒரு அறுபது கிலோ இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட டார்கெட் வெயிட் ஒரு ஐம்பது கிலோன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பத்தஞ்சு கிலோ வந்ததுமே ஓ நம்ம வெயிட் குறைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம வந்து கிவ் அப் பண்ணிடுவோம். ஸோ இதை எல்லாமே பண்ணாதீங்க. அண்ட் இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிராஜுவலான weightloss இருக்கும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணும்னு இல்லை. அதுக்கடுத்த வீடியோஸ்லாம் நம்ம வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான weightloss ரிலேட்டடான வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மை சேனலை.